வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Akash news channel சார்பாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்து கோயில்களுடைய அவல நிலை, அதனுடைய ஏற்ற இறக்கமை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். முக்கியமாக இந்து அறநிலையத்துறையுடைய சீர்கேட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சரிங்களா? சரி, அது என்ன அப்படின்னா முதல்ல வாழ்த்திடுவோம், அப்புறமா அதனுடைய குறைகளை சொல்லுவோம். இந்து அறநிலையத்துறை மூத்த அதிகாரிகள் அனைவருக்கும், அதனுடைய துறை அமைச்சர் அவர்களுக்கும் நம்மளுடைய நியூஸ் சேனல் சார்பாகவும், உலக மக்கள் சார்பாகவும், உலக இந்துக்கள் சார்பாகவும், உலக இந்து அனைத்து அமைப்புகள் சார்பாகவும் நான் முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோயில்களை இப்போ நீங்கள் சமீபமாக கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல அதனுடைய வாழ்த்துக்கள். புகார் வரும்போது அதனுடைய ஏற்ற இறக்கத்தையும் உங்களுக்கு சுட்டி காட்டுவோம். இது எல்லாம் உங்களை குறை சொல்லவோ உங்களுடைய ஆளுமையை தரம் தாழ்த்தவோ இந்த பேச்சு கிடையாது. ஸோ உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுறது தான் எங்களுடைய குறிக்கோள். இதில் திருத்திக்கிறீங்களா திருத்த மாட்டீங்களான்னு எங்களுக்கு தெரியாது. திருத்திக்கிட்டால் நாட்டுக்கு நல்லது, உங்கள் அரசுக்கு நல்லது. இல்லை என்றால் அடுத்த ஆட்சி கட்டிலில் வேற எவனா ஒருத்தன் வந்து உட்காருவான். அப்போ நீங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு வேடிக்கை தான் பார்க்கணும். ஸோ எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார முடியாத ஒரு சூழலை வரும். சரி, அது ரெண்டாவது விஷயம். இப்போ நேராக பிரச்சனைக்கு வருவோம். இந்த அறநிலையத்துறை முதல்ல நம்ம வாழ்த்துவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் முக்கியமாக நம்ம இப்போ பேச போகிறது. இந்த பாம்பன் சுவாமிகள் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள்? அன்னதானம் கொடுக்கும், அது ஒரு காணொளி பார்த்தோம். உலகம் உள்ள ஒரு தமிழர்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்திச்சு. நிறைய பேர் எனக்கு மின்னஞ்சல் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொலைபேசி மூலியமாகவும் ஏன் சார் இதை பற்றி பேச மாட்டீங்க அப்படின்ட்டு என்னை மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாங்க. ஸோ இதை பற்றி இப்போ நான் விரிவாக கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன், எதற்காக, யாருடைய அழுத்தத்தின் பேரில் கடந்த 30-40 வருஷமாக அந்த கோயிலில் தொடர்ந்து ஐயாவுடைய நலம் விரும்பிகள், ஐயாவுடைய பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய நலம் விரும்பிகள் கொரோனா பீரியடில் கூட தொடர்ந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்கள திடுதுப்புன்னு வந்து அன்னதானம் போடாதீங்க சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஓகேவா? முதல்ல ஒரு கோயிலில் பக்தர்கள் தானாக முன் வந்து அவர்களுடைய வேண்டுதலுக்கிடுங்க, அவர்களுடைய குடும்பத்துடைய நிவர்த்தி கடனுக்காகவோ இல்லது அவர்களுடைய தனிப்பட்ட அறக்கட்டளைக்காகவோ ஒரு மக்களுக்கு ஏதோ ஒரு சேவை பண்ணலாம். அது யாரும் எந்த ஒரு கோயில் நிர்வாகமும் தடுக்க முடியாது. இப்போ அறநிலையத்துறை வந்து கோயில் வளாகத்துக்குள் அன்னதானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது சொல்லுங்க? ஸோ அந்த காணொலி வந்து எல்லாரையும் மனசு பாதிச்சு. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை இனிமேல் எங்கேயுமே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இந்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக போர்க்கொடி ஏற்ற தயங்க மாட்டோம். பார்த்துங்க, எல்லா இடத்துலையும் இந்து அறநிலைத்துறை அலுவலகத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தயவு செஞ்சு உண்டு பண்ணிடாதீங்க. பாம்பன் சாமிகளுடைய பக்தர்கள் எந்த அளவுக்கு அங்கே வருத்தப்பட்டாங்கன்னா அந்த காணொலியை பார்க்கும்போதே மனசு வேதனையாக இருந்தது. ஸோ நீ ஒரு அந்த பிரச்சனை வராமல் பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு நடிகை, தமிழ் நடிகை, பேர் புகழ்பெற்ற ஒரு நடிகை தரிசனம் பார்க்க வந்தப்ப அங்கே உள்ள அதிகாரி பார்த்தீங்கன்னா, நீ இந்துவா, முதல்ல உன்னுடைய இந்துங்கிற சான்றிதழ் கொடு, எல்லாம் இந்து சர்டிஃபிகேட் தொங்க போட்டுக்கிட்டு தான் வருவானா சொல்லுங்க. முதல்ல அந்த நடிகையை எந்த ஒரு புகாருமின்றி அவங்க விசாரிச்சது முத தப்பு, சரிங்களா? அந்த பிரச்சனை ஓயிரத்துக்குள்ள இந்து அறநிலையத்துறை என்ன பண்ணுது, அனைத்து மதத்தினரும் கோயிலில் போய் தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணி இப்போ இந்த காணொலி பேசிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த செகண்ட் வந்து ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு கூட்டத்தை வேனில் அழைச்சிக்கிட்டு போயிட்டு அதே மீனாட்சி அம்மன் கோயில் இந்த நடிகை பிரச்சனைக்கு வந்த பிறகு நீங்கள் அதே கோயிலுக்குள்ள இந்த கூட்டத்தை கிறிஸ்துவர் முஸ்லீம் எல்லாரையும் உள்ள அழைச்சிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு வந்திருக்கிறீங்க. பக்தியில் வரல, சுற்றி காமிச்சிட்டு வந்திருக்கீங்க. நான் இப்போ என்ன கேட்கறதுன்னா, அந்த நடிகையை சுட்டி காட்டி நீ ஹிந்துவா அப்படின்னு கேள்வி கேட்ட அந்த அதிகாரி இந்த மாற்று மதத்தினரை உள்ள அழைச்சிக்கிட்டு போகும்போது ஏன் கேட்கல? தப்பு இல்லையா? அந்த அதிகாரி சொன்ன விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே பத்திரிகை செய்தி தான். இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பேசிக்கிட்டு இருக்க விஷயம் எல்லாமே பத்திரிகையில் நான் காணொலியில் நான் கேட்ட பார்த்த விஷயங்களை தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த அதிகாரி அந்த நடிகையை சுட்டி காட்டிய அந்த விதத்தை ஏன் உங்க அறநிலைத்துறை அதிகாரிகள் ஒருங்கிணைந்து ஒரு வேன்ல எல்லாரையும் வாரி போட்டுக்கிட்டு உள்ள அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வராங்க? ஒரு குல்லா போட்டுக்கிறான், சிலுவை போட்டுக்கிறான், எல்லாம் போட்டுக்கிட்டு உள்ள வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அம்மாவை பார்த்துட்டு ரிட்டர்ன் வராங்க. அதை ஒரு காணொலி எடுத்து போடுறீங்க. இப்போ உங்களுடைய அந்த பைலா வேலைக்கு ஆகலையாமா? ஏன் நீங்க அந்த நடிகைக்கு காட்டின அந்த காட்டம் ஏன் இவங்களுக்கு காட்டல? மூத்த அதிகாரினா பயமா சொல்லுங்க? இது ஒரு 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 தவறான ஒரு விஷயமா இல்லை? விட்டுறணும், ஒன்றும் பண்ணுங்க, ஸ்ட்ரிக்டா இருங்க. மாற்று மதத்தினர் உள்ள அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டா இருங்க. இல்லைன்னா விடுங்க, டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி எல்லாரும் வந்து போயிட்டுமே. எல்லாம் இப்போ பாதி பேர் எதுக்கு வரீங்க? சாமி கும்பிடுவா வரீங்க சொல்லுங்க? ஏதோ ஒரு கோயிலில் நான் பார்த்தேன், சிறுவாபுரி முருகன் கோயிலில் பார்த்தீங்க, அந்த பசங்க ஒரு 10 பேரோட சேர்ந்து ஒரு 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 இஸ்லாமிய பெண்ணை, ஒரு சகோதரி வருது, வந்து அந்த இதோட அவங்க அந்த அந்த கருப்பு ட்ரெஸ்ஸோட தான் வராங்க கோயிலுக்குள்ள, மாத்திக்கலாம் இல்லை, உள்ளே வராங்க. அதை அவன் ரீல்ஸாக வீடியோ எடுத்து போடுறான் அந்த கோயிலோட சேர்த்து. வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஏன் வேடிக்கை பார்த்தேன் அப்படின்னா, இது நம்ம அதை தடுத்தோன்னு இருக்கக்கூடாது, வரட்டும், வந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க ரீல்ஸ் எடுக்கிறான், நான் பின்னாடி இருக்கேன். கோயிலுக்குள்ளே ரீல்ஸ் எடுக்கிறான்.
ரொம்ப ஸோ இதெல்லாம் ஒரு அவலட்சணமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை. இப்போ அந்த மாதிரி ஆளுங்களை பிடிங்க சார். பக்தியோடு வரவங்களை ஏன் பிடிக்கிறீங்க? அந்த நடிகை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்த அந்த பாதிக்கப்பட்ட நடிகை, சார் என் பிள்ளைக்கு பேரே கிருஷ்ணா சார், நான் என்ன உள்ளே விடாமல் ஏன் சார் தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடைய ட்விட்டர் பக்கத்தில் அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ரொம்ப இப்போ கேட்கவே ரொம்ப கேவலமாக இருந்தது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளில் நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. ஸோ ஏன் இது அறநிலையத்துறை அமைச்சருக்கும் உயர்ந்த அதிகாரிகளுக்கும் கவனத்துக்கும் ஆணையர் கவனத்துக்கும் தெரியாதா? அவன்லாம் ரிட்டையர் ஆகும்போது சிலுவை போட்டுக்கிறான். ஒரு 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 போஸ்டர் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், கோவிந்தன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார், ஒரு சிலுவை போட்டு, பேரு கோவிந்தன், நல்லா கேட்டுங்க, கீழே HRNC retired, கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். உனக்கு என்ன வேலை? இங்கதான் பிரச்சனையே வருது. ஸோ இப்போ எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ ஹிந்து அல்லாதவர் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்றப்ப ஹிந்து அல்லாதவரை ஏன் அறநிலையத்துறையில அதிகாரிகளாகவும் பணியாளராகவும் வேலைக்கு வைக்கிறீங்க? அவன் எப்படி உண்மையா வேலை செய்வான் சார்? மதமும் குழந்தையும் ஒன்று சார். அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணும். குழந்தைய பக்குவமாக ஹேண்டில் பண்ணலனாலும் மதத்தை பக்குவமாக ஹேண்டில் பண்ணலனாலும் அது வீணாக போயிடும். பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இதுக்காகத்தான் ஆந்திரா முதலமைச்சர் ஐயா நாயுடு ஐயா ஒரு அறிக்கை சமீபத்தில் விட்டிருக்காரு. ஹிந்து அல்லாதோர் இங்கே பணியில் இருக்கக்கூடாது. சூப்பர், பார்த்தீங்களா? ஹிந்து அல்லாதோர் கோயில் அதிகாரி பணியில் இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு வெளில போயிடுங்க, அவ்வளோதான். யாரையும் இனிமேல் புதுசாக நியமிக்க மாட்டோம், இப்போ இருக்கிறவங்க வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறி போயிடுங்க அப்படின்னு ஹிந்து அல்லாதோர் கோயிலில் வேலை செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, முக்கியமாக மத பிரச்சாரம் இங்கே பண்ணவே கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டிருக்காரு சந்திரபாபு நாயுடு. இதை ஏன் அறநிலையத்துறை செய்ய மாட்டேங்குது? tamil nadu அரசு ஏன் செய்ய மாட்டேங்குது? திராவிட பூமி இது உருப்பிட்ட மாதிரி தான். சரி, அடுத்ததுக்கு வருவோம், சரிங்களா? முதல்ல பாம்பன் சாமிகள் மேட்டரை பேசணும், அதை தயவு செஞ்சு சரி பண்ணீங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரச்சனையை பற்றி பேசணும், அதையும் தயவு செஞ்சு சரி பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில். இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பழைய அந்த கருங்கல் எல்லாம் அந்த கோயிலை புனரமைக்கிறேன்னு சொல்லிட்டு பழைய கருங்கல் எல்லாம் ஆதி காலத்தில் அரசாட்சி காலத்தில் அரசர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கருங்கல்லை எடுத்துட்டு நீங்கள் மார்பிள்ஸ் போடுறேன், டைல்ஸ் போடுறேன்னு அந்த தரையில பதியப்பட்ட கருங்கற்களை பேத்து எடுக்கிறாங்க. வடநாட்டு வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டு அதை பேத்து எடுக்கிறாங்க. ஏன் பேத்து எடுக்கிறாங்க? அந்த தூண்ல உளி வச்சு அடிக்கிறான். எதுக்கிட்ட அடிக்கிறான்னா பில்லர் ட்ரில்லர் போடுறான். அதுல ஏன்டா ட்ரில்லர் போடுற? ஏதோ ஒரு கட்டத்துல விழுந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதனுடைய கட்டமைப்பு இப்போ உள்ள இன்ஜினியர் எந்த நாய்க்கும் தெரியாது. இங்க உள்ள இப்போ உள்ள எவனாவது படிச்ச இன்ஜினியருக்கு தெரியுமா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்டிட கலை. அதை ட்ரில்லர் வச்சும் அந்த கருங்கற்கள்ல என்ன அசிங்கமா வருது. அதை ஏன் உருவுறீங்கன்றேன், அதை ஏன் தொடுறீங்க? உங்களுடைய பராமரிப்பை வேற மாதிரி பாருங்க, காமிங்க, அதை பூசுங்க, அதை இருக்கிறத பாதுகாக்குங்க. அதை பாதுகாக்கிறதா உங்களுடைய வேலை. அதை இடிக்கிறதோ அதை சீரழிக்கிறதோ உங்க வேலை கிடையாது. தயவு செஞ்சு இதை அண்டர்லைன் பண்ணுங்க. இந்த தப்பை தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்கள். இப்போ அறநிலையத்துறைக்கே கோயில்கள் சொந்தம் கிடையாது முதல்ல, அது ஒரு விஷயம். அது கூடிய சீக்கிரத்தில் அது அறநிலையத்துறையே விரட்டி விடுவாங்க, அது வேற விஷயம். திருக்கோயில்கள், பழமை வாய்ந்த கோயில்களில் இந்த அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்க கோயில்களில் வணிக வளாகங்கள் இருக்கு பார்த்தீங்களா. அந்த வணிக வளாகங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10க்கு 10 கடை இருக்கு அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா 6 கடை இஸ்லாமியர் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கும் அந்த கோயில்களுக்கும் என்ன சம்பந்தம் சார்? அது நான் ஒரு அறநிலையத்துறை அதிகாரியை கேட்டால் அவர் என்ன சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, இல்லை சார் அது மேல்வாடகைக்கு இருப்பாங்க, ஆதாரம் இருக்கு என்கிட்ட, அவங்க பேர்லேயே அலாட்டட் இருக்கு. வேலூர்ல ஒரு கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுடைய வணிக வளாகம். அந்த வணிக வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கடை இருக்குன்னு வச்சுங்க. அதுல 12 கடை இஸ்லாமியர் பெயரில் இருக்கிறது. எப்படி சார் சாத்தியம் அது? இல்லை சார் 30-40 வருஷமா இருக்கு. ரொம்ப திருப்பி கேட்டோம்னா 30-40 அது ஏன் இருக்கு? அவர்களை வெளியேறுங்கன்னு சொல்ல, வெளியே வேற இடத்துல ஒரு அலாட்மெண்ட் கொடுங்க கடையை. அந்த கோயிலுக்கு காம்பவுண்ட்ல இருக்கிற கோயிலை இஸ்லாமியர் ஏன் அவங்கள வந்து உள்ள திணிக்கிறீங்க? அவங்கள விட்டுருங்க. இதுதான் பிரச்சனை. அண்ணன் தம்பியா வாழக்கூடியவங்க அத்தனை பேருமே பிரச்சனைக்கு உள்ளாக்குறீங்க. இதுல எவனா ஒருத்தன் கொளுத்தி போட்டு போயிருவேன், அது வெடிக்கும். தேவையா நம்மளுக்கு சொல்லுங்க? வேண்டாம் சாமி. அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட கோயில்களில் இருக்கும் வணிக வளாகத்தில் உள்ள கட்டிடங்களில் உள்ள கடைகளை அத்தனையுமே ஹிந்து வியாபாரிகளுக்கு தயவு செஞ்சு கொடுங்க. இப்ப நான் சொல்றேன், தர்காவில் நிறைய தர்காவில் வணிக வளாகம் இருக்கு, வாக்பு வாரியத்துக்கு சொந்தமான வணிக வளாகங்கள் இருக்கு. ஒரு கடையாவது ஹிந்து உள்ள இருந்து பார்த்திருக்கீங்களா? இல்ல கிறிஸ்துவர்கள் இருந்து பார்த்திருக்கீங்களா? இல்ல கிறிஸ்துவர்கள் சொசைட்டிக்கு சொந்தமான வணிக வளாகங்களை ஒரு ஹிந்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அவன் கடை கொடுத்தது பார்த்திருக்கீங்களா? அந்த சொசைட்டியில பாத்தீங்கன்னா வெறும் கிறிஸ்துவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். அதே மாதிரி மசூதி இருக்கிற அந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தமான வணிக வளாக கட்டிடங்களை சுத்தி பார்த்தீங்கன்னா அவங்க முஸ்லிம்ஸ் தான் கடை போட்டிருப்பான். ஏதோ ஒரு கடை, பிரியாணி கடையோ, ஷூ கடையோ, சில்வர் கடையோ, துணி கடையோ, ஃபேன்சி ஸ்டோரோ ஏதோ ஒன்று அவன் இஸ்லாமியர் தான் போட்டிருப்பான். ஆனால் ஹிந்துக்கு சொந்தமான கடைகளில் மட்டுமே வேற மதத்தினர் உள்ள நுழையிறா.
தப்பு. உங்களுடைய அரசியல் வியாபாரத்திற்காக, அரசியல் ஓட்டு வங்கிக்காக தயவு செஞ்சு இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது முக்கியமாக என்ன பேச வரோம் அப்படின்னா, இந்து அறநிலையத்துறைக்கு வருமானம் இல்லைன்றீங்க. உண்டியல் வருமானம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டு இந்த கொரோனா பீரியடெல்லாம் சம்பளம் கூட கொடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்களுக்கு எங்களது ஹிந்து கோயில்களுடைய உண்டியல் காசை எடுத்து நீங்கள் ஊழியர்களுக்கு கொடுத்தீங்க. சரி, அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. தமிழ்நாட்டு காசு தமிழ் மக்களுக்கே போச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வேடிக்கை பார்க்குறோம். ஓகேங்களா? அது அந்த உள்ள நிர்வாகத்துக்குள்ளே நாங்கள் வரல. இப்போ என்ன கேட்குறேன், நிறைய கோயில்களில் உங்களுக்கு 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணுறது காலைல 5 மணிக்கு, 6 மணிக்கு, சில கோயில்களில் 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு 4 மணி, 4:30 மணி, 5 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8, 8:30க்கெல்லாம் மூடிடுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், வெளியூர்ல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், இப்போ இந்த காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பூமி, ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பூமி, திருச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பூமி. ஓகேங்களா? இந்த திருச்சி, ராமேஸ்வரம், காஞ்சிபுரம் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பூமி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 5:30 6 மணிக்கு கோயிலை திறந்து 12 மணிக்கு க்ளோஸ், திரும்ப 4, 5 மணிக்கு தான் ஓப்பன், 7, 7:30, 8 மணிக்கெல்லாம் க்ளோஸ். இதனால வரக்கூடிய ஆன்மீக பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் ஏமாந்து போறாங்க. காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு வராங்க? எல்லாருமே பட்டு சேலை எடுக்கலாம் வரல சார். பட்டு சேலை எடுக்கிறவன் 10%, 90% ஆன்மீக ஸ்தலங்களுக்கு இறைவனை தரிசனம் பண்ண தான் வராங்க. இதனால ரெண்டு விஷயம், அவர்களுக்கு ஒரு மனநிறைவு வரும், பக்தர்களுக்கு, அறநிலையத்துறைக்கு வருமானம் வரும். அதை நான் என்ன சொல்றேன், ரெண்டு ஷிஃப்டா பிரிங்க. காலைல 5 to 1, 8 மணி நேரம். ஓகேங்களா? 1ல இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் 8 மணி நேரம், ரெண்டு ஷிஃப்டா பிரிங்க. ஓகேங்களா? யார் யாருக்கு வேலை கொடுக்கணுமோ கொடுங்க. ஒரே ஆளை போட்டுக்கிட்டு ஏன் தொட்டியில் ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா? இப்போ திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயில்கள் 24 ஹவர்ஸ், சாரி, காலைல 5 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அந்த மாதிரி ஓப்பனில் வைங்க. காலைல 5 மணிக்கு ஓப்பன் ஒரு ஷிஃப்ட் வைங்க. 1 மணிக்கு அந்த ஷிஃப்ட் முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போக சொல்லுங்க. 1 மணிக்கு இன்னொருத்தன் ஷிஃப்ட்டுக்கு வரட்டும். நைட்டு 9 மணிக்கு பள்ளியறை சாத்திட்டு அவன் வீட்டுக்கு போட்டோம். திரும்ப ரெகுலர் பண்ணுங்க. இதனால என்ன, காலையிலேருந்து நைட்டு வரையும் கோயில் நட திறந்து இருக்கும். எந்த ஒரு பக்தரும் ஏமாற மாட்டான். கோவில் உண்டியல்ல காசு சேரும், அறநிலையத்துறைக்கு டொனேஷன் வந்து சேரும். ஓகேங்களா? எந்த இடத்துலையும் உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வருமானம் இல்லை, இந்த கோயில்ல வருமானம் இல்லைன்னு புலம்ப தேவையில்லை.
இப்போ காஞ்சிபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் ரூம் எடுத்து தங்குறான். 8 மணிக்கு தான் எழுந்துக்கிறியான். ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு சார் ஒரு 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 4 கோயிலை சுற்றி பார்க்க வரணும் அப்படின்னா, அது காஞ்சிபுரமாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், ராமேஸ்வரமாக இருக்கட்டும், ஒரு 4-5 சுற்றி பார்க்க ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு வரணும்னா ஒரு கோயிலுக்குள்ளே உள்ளே வராங்க. உதாரணத்துக்கு இங்கே அத்திவரதர் கோயிலுக்குள்ளே வராங்கன்னா கோயிலுக்குள்ளே உள்ளே போயிட்டு வெளில வரத்துக்கே 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுது. அதை முடிச்சுட்டு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வரணும், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போகணும், இப்படி இப்படி ஒரு 4-5 கோயிலை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா முடிஞ்சு போச்சு சொல்லி. காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயிலை மட்டுமே பார்க்கணும்னாலே 5 நாள் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு 3 கோயிலையாவது முழுசா பார்க்கலான்னு பார்த்தா 12 மணிக்கு க்ளோஸ். அதை தான் நான் ஏன் கேட்குறேன், ஏன் க்ளோஸ் பண்றீங்க? அந்த சுற்றுலா பயணிகளிடத்திலும் பக்தர்களிடத்திலும் வரக்கூடிய அந்த உண்டியல் வருமானத்தை கோயிலுடைய வளர்ச்சிக்கும் ஊழியர்களுக்கும் புதுசா ஊழியர்களை நியமித்து அவங்களுக்கு சம்பளமும் கொடுங்களேன். ஏன் மூடுறீங்கன்றேன். ஒரு கோயிலில் இன்னைக்கு தான் கவனிச்சேன், இந்த காணொலி பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் தான் திருச்சியில நான் கவனிக்கிறேன். இன்னைக்கு தான் அதை அந்த அலுவ கோயில் காலையில 5 மணிக்கு ஓப்பனிங்கா, உள்ள ஒரு லேடி உட்காந்துருக்குறாங்க. He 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 he. அந்த கம்ப்யூட்டர்ல பார்த்தீங்கன்னா யூடியூப் ஏதோ ஒரு சமையல் குறிப்பு எப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சின்சியர், அதை நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அந்த இடத்துல அந்த அலுவலக நேரம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, காலையில் 9:30 மணியில் இருந்து ஈவினிங் வரையும் ஓப்பன். கோயில் எத்தனை மணிக்கு? 5 மணிக்கு ஓப்பனா. இவங்க அலுவலக நேரம் 9:30 மணிக்காம். முக்கியமான விழாக்களில் எங்களுடைய வேலை நேரம் மாற்றி அமைக்கப்படும். சார், அறநிலையத்துறையிலிருந்து ரெஸ்பான்சிபிள் பர்சன் ஒருத்தர் இருக்கணும். கோயில்ல, பிரசித்தி பெற்ற கோயில்ல யாருன்னா ஒருத்தர் இருக்கணும். நீங்க ஆட்டிக்கிட்டு 9:30 மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் 12 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு திரும்ப 4 மணிக்கு ஓப்பன் பண்ணி திரும்ப 5 மணிக்கு வீட்டுக்கு போறதுக்கு கிடையாது. ஓகேங்களா? இந்த ஐயருங்களுக்கெல்லாம், பட்டாச்சாரியர்களுக்கெல்லாம், கோயில் ஊழியர்களுக்கெல்லாம், சராசரி ஊழியர்களுக்கெல்லாம் 2 ஷிஃப்ட் வேலைக்கு போடுறீங்களா? அந்த மாதிரி உங்களையும் அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள், அந்த பொறுப்பாளர்களும் 2 ஷிஃப்டா வேலைக்கு போடுங்க. யாராவது ஒரு கிளர்க்காவது அந்த இடத்துல டியூட்டியில உள்ள உட்காரட்டும். அந்த கோயிலை நடை திறக்கும் போதே அறநிலைய சார்ந்த துறையை சார்ந்த ஒரு ஆள் உள்ள இருக்கணும். இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா காலைல நீங்க போறீங்கன்னு வச்சுங்க, சார் 10 மணிக்கு தான் சார் ஆள் வருவாங்க. மத்தியானம் போறீங்க அப்படின்னா 4 மணிக்கு தான் சார் வருவாங்க. எங்க போயிருக்காங்க? ஆள் இல்லை சார். யார் இல்லை? ஆள் இல்லை. யார் இல்லை? இல்லை. இது இப்படிதான் பதில் வரும். அப்ப நான் என்ன கேட்கிறேன், யார்கிட்ட புகார் கொடுக்கிறது? தவறு என்றால் யார்கிட்ட புகார் கொடுக்கிறது? இந்த தவறுகளை சுட்டி காட்டுவது யார் இடத்தில்? அப்ப அது அந்த இடத்துல XYZ ஒரு அந்த அறநிலையத்துறையுடைய பொறுப்பு மிக்க அதிகாரிகளுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கணும், இமெயில் அட்ரஸ் இருக்கணும், புகாருடைய எண் இருக்கணும். இன்னும் இந்த சமயம் யாரு டியூட்டி. இப்ப போலீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலை சைடு, சிவகங்கை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேட்ரல் யாரு அவங்களுடைய வெப்சைட்ல போடுவாங்க, அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல போடுவாங்க. இன்றைக்கு திங்கட்கிழமை, இன்றைக்கு புதன்கிழமை நைட் டியூட்டி இந்த எஸ்ஐ தலைமையில், இந்த இன்ஸ்பெக்டர் தலைமையில் செயல்படுவார்கள், 10 பேர் கொண்ட குழு செயல்படுவார்கள் போடுவாங்க. அவங்க மாவட்ட காவல்துறை சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ் போடுவார். இன்னைக்கு டிஎஸ்பி தலைமையில் இத்தனை பேர் போவாங்க. அந்த மாதிரி போடுங்களேன் சார். உங்க அறநிலையத்துறை சார்பா காலில இருந்து இது வரைக்கும் கிளர்க்கு பார்ப்பாரு, அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் பார்ப்பாரு, அப்புறம் சூப்பரண்டன்ட் பார்ப்பாரு, ஒரு ஆணையர் பார்ப்பாரு, துணை ஆணையர் பார்ப்பாரு, யாரோ ஒருத்தர் உங்க XYZ உங்களுடைய பதவிக்கேற்ற அந்த அந்த வேலை ஒர்க் பார்க்குறாங்களோ அவங்களுடைய பெயரையும் தொலைபேசி எண்ணையும் போடுங்களேன். கோயில் நடை திறக்கும் போதே அலுவலகம் திறந்திருக்கணும். சொல்லுங்களேன். உங்க இஷ்டத்துக்கு கௌரவத்துக்கான வேலை இல்லை, இது கடமைக்கான வேலை. ஸோ இதனால மாற்று மதத்தினரை தயவு செஞ்சு அறநிலையத்துறை கோயிலுக்குள் விடாதீங்க, தயவு செஞ்சு நிர்வாகத்துக்குள் விடாதீங்க. அதாவது நான் சொன்னது கோயிலுக்குள் விடாதீங்க, பிரச்சனை என்னால் கோயிலுக்குள் விடாதீங்க, அவ்வளவுதான். மாற்று மதத்தினர் நீங்க கோயிலுக்குள்ள வர்றது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பிரச்சனையை நீங்களா கிளப்பி விடாதீங்க தயவு செஞ்சு, ஓகேங்களா? வந்தாலும் அவங்க சாமி கும்பிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அது பிரச்சனை ஏற்படுத்துனா அதை தடுக்க வேண்டிய கடமை அறநிலையத்துறை கிட்ட தான் இருக்கு, காவல்துறை கிட்ட தான் இருக்கு. முதல்ல அதை பாருங்க. மாற்று மதத்தினர் அறநிலையத்துறையில் தயவு செஞ்சு வேலைக்கு அமர்த்தாதீங்க. அப்படி இப்படி யாருன்னா இருந்தாது உங்க கவனத்துக்கு வந்ததுன்னா தயவு செஞ்சு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாத்திருங்க சாமி. இதுல இருந்து அசிங்கப்படுத்தாதீங்க, ஓகேங்களா? அந்த அந்த துறையே அசிங்கப்படுத்தாதீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அவன் விசுவாசமா இருக்க மாட்டான். இந்துக்கள் போய் புகார் கொடுத்தாலும் அந்த புகாரை சரியாக பதிவு செய்ய மாட்டான். ஸோ அதனால வேண்டாம், ஓகேங்களா? அதனால பிரச்சனை வேற மாதிரி போகும். நாளைக்கு நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போச்சுன்னா அதிகாரிகள் தலை குனிந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படும், சரிங்களா? மூணாவது இந்த திருச்செந்தூர் மேட்டர் பேசணும். அந்த திருச்செந்தூர்ல பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோவில் கருங்கலை தயவு செஞ்சு புனரமைக்கிறேன்ற பேர்ல தோண்டி எடுக்காதீங்க. மூணாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் சுவாமிகள் விஷயத்தை பேசணும், ஓகேங்களா? அன்னதானம் கொடுக்க, திரும்ப சொல்றேன், அன்னதானம் கொடுக்கிறது அவருடைய விருப்பம், ஓகேங்களா? ஹிந்து கோயில்களுடைய பாரம்பரியம், ஓகேங்களா? அது உணர்வு சார்ந்த விஷயம். அதை தடுக்கக்கூடிய அருகதை, ஓகேங்களா, தகுதி அறநிலையத்துறைக்கு கிடையாது, ஓகேங்களா? அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிடுங்க, அதை செய்யாதீங்க. அதே மாதிரி நிறைய கோயில்கள் வாசல்லையே பார்த்தீங்கன்னா ஹிந்து கோயில்கள் வாசல்லையே மாற்று மதத்தினர் மத பிரச்சாரம் செய்கிறாங்க. இப்போ திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா நானே காரில் போகும்போது அப்படியே கவனிச்சேன். நான் இப்போ கடந்த வாரம் ஒருத்தன் மைக்கை வச்சுக்கிட்டு ரொம்ப தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மனதளவு கஷ்டமாக இருந்தது. எதுவும் சொல்ல சிரிச்சுக்கிட்டே நான் கடந்து போய்கிட்டே இருக்கேன். ஏன்னா பக்கத்துல போலீஸ்காரன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், ஓகேங்களா? பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஒரு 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 100 மீட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு அறநிலையத்துறை வண்டி ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கு. எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவன் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். கேட்கக்கூடிய ஆட்கள் அங்கே யாருமே இல்லை, ஓகேங்களா? கேட்கணும். இப்போ கலவரம்னு வந்ததுன்னா யார் பதில் சொல்றது? பிரச்சனை இழுத்து போட்டு உதைக்கிறாங்க, ஏதோ ஒன்று ஆச்சு, யார் ரெஸ்பான்சிபிள் சொல்லுங்க? அறநிலையத்துறை தான் ரெஸ்பான்சிபிள். உங்க கவனத்துக்கு உட்பட்ட, உங்கள் கண்காணிப்புக்கு உட்பட்ட, உங்க எல்லைக்கு உட்பட்ட கோயில்கள் நிர்வாகங்கள் எல்லாமே, பிரச்சனைகள் எல்லாமே உங்களை சார்ந்தது தான். அதனால தயவு செஞ்சு பிரச்சனையை இன்க்ரீஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? சந்திரபாபு நாயுடு ஓப்பனா அறிக்கை விட்ட மாதிரி, ஒரு சூப்பர் அறிக்கை விட்ட மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், மாற்று மத பிரச்சாரம் பண்ணக்கூடாது, மாற்று மதத்தினர் ஹிந்து கோயில்களுக்குள்ள பணி செய்யக்கூடாதுன்னு ஒரு ஓப்பன் அறிக்கை விட்டாரு. அது ஆர்டர் போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இப்போ உள்ள முதலமைச்சர் அதை செய்ய மாட்டாரு, அந்த திராணி அவருக்கு கிடையாது. ஆனால் அறநிலைத்துறை அதிகாரிகளாவது தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? முஸ்லிம்ஸுங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற வணிக வளாகத்துக்குள் எப்படி ஒரு ஹிந்துகள் போய் வியாபாரம் செய்ய முடியாதோ, கிறிஸ்துவர்கள் இருக்கப்பட்ட தேவாலயங்கள் சுற்றி உள்ள அவங்க சொத்துக்கள்ல இருக்கிற வணிக வளாகத்தில் எப்படி ஒரு ஹிந்து முஸ்லீமும் போய் வியாபாரம் செய்ய முடியாதோ, அந்த மாதிரி எங்களுக்கு பாத்தியப்பட்ட, ஹிந்துக்களுக்கு பாத்தியப்பட்ட எந்த ஒரு கோயில்களையும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வியாபாரம் செய்வது நல்லதல்ல, ஓகேங்களா? அவங்க பக்கத்துல இருக்கட்டும், எங்க கோயில் வணிக வளாகத்துல தயவு செஞ்சு செய்யாதீங்க, ஓகேங்களா? இதை நான் சொல்றதுனால ஒன்றும் திருந்துற போக கிடையாது. அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க முஸ்லிம்ஸ் பேர், இவருக்கு அப்துல்லாக்கு பேர்ல இந்த கோயில் இருக்கு, பாத்தியப்பட்டிருக்கு, இவருக்கு இத்தனை வருஷமா மாசம் மாசம் வரி கட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் தயவு செஞ்சு கேன்சல் பண்ணுங்க. அதிகாரிகள் நினைத்தால் கேன்சல் பண்ணலாம், ஒரு கவர்மெண்ட் நினைச்சா கேன்சல் பண்ணலாம். அவங்களுக்கு வேற இடத்துல வியாபாரம் செய்ய வழிவகுங்க, நான் அதை வேணாம்னு சொல்லலை, ஓகேங்களா? ஹிந்துக்களுக்கு பாத்தியப்பட்ட கோயில்கள் ஹிந்துக்கள் மட்டுமே பணி செய்யட்டும். அதே மாதிரி திரும்ப சொல்றேன், ஹிந்துக்கள் நம்பி தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் சுற்றுலா பயணிகள், ஆன்மீக சுற்றுலா வந்துகிட்டே இருக்காங்க. இந்த 12 மணிக்கு மூடுற வேலை வேண்டாம், ஓகேங்களா? ஸோ காலையில் 5 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், திரும்ப 1 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் 2 ஷிஃப்டாக பிரித்து காலையில் 5 மணியிலிருந்து இரவு 9 வரையும் தயவு செஞ்சு நடை மூடாதீங்க, திறந்து வைங்க. இதனால ஸோ இன்னும் நிறைய ஊழியர்களுக்கு பணி கொடுக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய கோயில் வருமானமும் அதிகரிக்கும். ஸோ இதை கொஞ்சம் யோசிங்க. இதனால அரசாங்கத்துக்கு தான் லாபமே தவிர ஸோ பொதுமக்களுக்கு கிடையாது, இந்துக்களுக்கு கிடையாது. ஸோ யாரையும் இங்கே வந்தோம், தமிழ்நாட்டுக்கு போனோம், கோயிலை எங்களால் தரிசனம் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு மனம் வலியோட திரும்ப அவங்கவுங்க ஸ்டேட்டுக்கு போக வேண்டாம், சரிங்களா? அறநிலையத்துறை, இது இப்போ இது வரைக்கும் நான் பேசுனது எல்லாமே அறநிலையத்துறை சார்ந்தது. அறநிலையத்துறை அதிகாரிகள் கவனத்தில் கொள்வார்கள் என நம்புகிறோம், சரிங்களா? இல்லைன்னா திரும்பவும் இதை சார்ந்து மீண்டும் ஒரு காணொளி பதியப்படும். அதுக்கும் நீங்க ஒத்து வரலன்னா ஒவ்வொரு பிரச்சனையை சார்ந்து அந்த துறை மீதே நீதிமன்றம் மூலம் வழக்கு தொடரப்படும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.